சேகர் பாபுவை LEFT HANDLE டீல் செய்த மேயர் பிரியா. அமைச்சர்னா என்ன? போய் ஓரமா உட்காரு. ரிப்பன் பில்டிங் ரகசியம். அதிமுகவில் இருந்து திமுகவிற்கு வந்த சேகர் பாபு சத்தமில்லாமல் திமுகவின் சென்னை முகமாகி போனார். சேகர் பாபு வந்தபோது திமுகவில் இருந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் ஒருவர் பின் ஒருவராக காணாமல் போக, சென்னை என்னும் கோட்டையில் திமுகவின் தனிக்காட்டு ராஜாவாக இருந்து வந்தார் சேகர் பாபு. மா. சுப்பிரமணியம் சாஃப்ட் அரசியல்வாதி என்பதால் சென்னையே தன் கண்ட்ரோல் தான் என செயல்பட்டு வந்தார். சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அமைச்சர் பதவியும் தேடி வந்த நிலையில் அறநிலையத்துறை இலாக்காவால் மிகவும் ஏமாற்றமடைந்தார் சேகர் பாபு. 10 வருடங்களுக்கு மேலாக திமுகவிற்கு செலவு செய்தும் அறநிலையத்துறை எனும் பசையில்லாத துறையால் தவித்து வந்தவருக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பதவி தலித்துக்கு ஒதுக்கப்பட்டதால் சிறிது மகிழ்ச்சி வந்தது. எப்படியாவது தனது ஆதரவாளர் ஒருவருக்கு சென்னை மேயர் பதவியை வாங்கி கொடுத்து மீண்டும் ராஜாவாக வேண்டும் என்கிற கனவில் இருந்தார் சேகர் பாபு. பெரும் முயற்சிகளுக்கு மத்தியில் மேயர் பதவியை தனது ஆதரவாளர் பிரியாவுக்கு வாங்கி கொடுத்தார். பிரியாவும் மேயரான புதிதில் அனைத்தையும் சேகர் பாபு சொல்லியே செய்து வந்தார். ஆனால் திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசுடன் மேயர் பிரியாவுக்கு பழக்கம் ஏற்பட்ட பிறகு எல்லாம் தலைகீழானது. சென்னை மாநகராட்சி பணிகளில் பிரியா தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்தார். சிற்றரசு துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு மிக மிக நெருக்கம் என்பதால் பிரியா அமைச்சர் சேகர் பாபுவை மீறி கட்சியில் வளர ஆரம்பித்தார். இதனால் பதறிப்போன சேகர் பாபு எப்படியாவது சென்னை மாநகராட்சியை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என தனக்கு மிக மிக நெருக்கமான IAS அதிகாரியான குமரகுருபரனை மாநகராட்சி ஆணையர் பதவிக்கு கொண்டு வந்தார். ஆனாலும் கூட மேயர் பிரியாவின் செல்வாக்கு துணை முதலமைச்சர் அலுவலகம் வரை இருந்த காரணத்தினால் ஆணையர் குமரகுருபரன் சற்று அடக்கிதான் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் சென்னை மாநகராட்சியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான காலை உணவை தயாரிக்கும் டெண்டர் கோரியது சென்னை மாநகராட்சி. மேயர் பிரியாவுக்கே தெரியாமல் ஆணையர் குமரகுருபரன் மூலமாக இந்த டெண்டரை கோர வைத்தவர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்கிறார்கள். கடந்த ஆண்டும் மாநகராட்சி பள்ளி காலை உணவு தயாரிப்பு டெண்டர் தனியாரிடம் விட முடிவு செய்யப்பட்ட போது கடும் எதிர்ப்பு ஏற்பட்டு பின் வாங்கினர். இந்த நிலையில் குமரகுருபரன் தன்னிச்சையாக இப்படி டெண்டர் கோரியது மேயர் பிரியா தரப்பை எரிச்சல் அடைய வைத்தது. பஞ்சாயத்து வழக்கம் போல் துணை முதலமைச்சர் உதயநிதி அலுவலகத்திற்கு சென்றது. அங்கு மேயர் பிரியா தன் தரப்பு விளக்கத்தை கூற அது அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை அறியாத அமைச்சர் சேகர் பாபு தரப்பு ஆட்கள் ரிப்பன் பில்டிங்கில் மேயர் பிரியாவை சந்திக்க அமைச்சர் சேகர் பாபுவின் ஆட்கள் சென்றுள்ளனர்.
ஆணையர் டெண்டருக்கு ஓகே சொன்ன நிலையில் மேயர் மட்டும் ஏன் முட்டுக்கட்டை போடுகிறார் என அமைச்சர் சேகர் பாபு கேட்டு வர சொன்னதாக மேயர் பிரியாவிடம் கேட்க, அமைச்சர் என்றால் என்ன, போய் ஓரமா உட்காரு என டென்ஷன் ஆகியுள்ளார் பிரியா. அது மட்டுமில்லாமல் காலை உணவு திட்டம் தனியாருக்கு கிடையாது, டெண்டர் அறிவிப்பு ரத்து என்றும் தடாலடியாக அறிவித்துள்ளார் பிரியா. மேயரின் இந்த செயலால் ஆணையர் குமரகுருபரனுக்கு தர்ம சங்கடம் ஏற்பட அமைச்சர் சேகர் பாபுவும் தன்னுடைய மரியாதையே போய்விட்டது என புலம்பி வருகிறார் என்கின்றார்கள்.